இருக்கிறீங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுடைய சிறையிருப்பு மாறுகிற நாள். ஆண்டவர் அந்த சிறையிருப்பை மாற்றி 2 மடங்கு ஆசீர்வதிக்க போகிறாராம். சிலர் இழந்து போன நிலைமையில் வந்திருக்கிறீங்க. ஆவிக்குரிய வல்லமைகள், ஆவிக்குரிய கிருபைகள், ஆவிக்குரிய அபிஷேகம், ஆவிக்குரிய வரங்கள் முன்பு காணப்பட்டதை இழந்து போய் சோர்ந்து போய் நீங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய ஜெப வாழ்க்கை, உபவாச வாழ்க்கை, ஆண்டவருக்கென்று செய்த ஊழிய காரியத்திலே சோர்ந்து போய் இழந்து போய் வந்திருக்கலாம். இழந்து போனதை கர்த்தர் 2 மடங்காக திரும்ப தரப்போகிறார். சிலர் உங்களுடைய வேலையை இழந்து, சொத்துக்களை இழந்து, உங்களுடைய மதிப்பு மரியாதைகளை இழந்து, உங்களுடைய குடும்பத்தில் அல்லது ஊழியத்தில் வேலையில் நடந்த சில சம்பவங்களினால் பாதிக்கப்பட்ட உள்ளத்தோடு வந்திருக்கலாம். கர்த்தர் எந்த இடத்தில் நீங்கள் சிறுமை அனுபவிக்கிறீங்களோ